Hi friends, Aaha Kalyanam serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மக வந்து ஐஸ்வர்யாவை ஆறுதலாக பேசிட்டு இருக்காங்க. அக்கா, நீ நினைச்சபடியே உன் மேலே எந்த ஒரு கலங்கமும் இல்லைன்றத நீ நிரூபிச்சிட்டல, இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஐஸ்வர்யாவும் எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, ஒரு வேளை நிரூபிக்க முடியலன்னா இந்த வளகாப்புல நான் வந்து உட்கார்ந்திருக்கவே மாட்டேன். என்னுடைய மனசு முழுக்கவே நான் ஒரு நடத்த கெட்டவளா வந்து இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடி வந்து நின்றது, இது எல்லாமே தான் என்னுடைய மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்றாங்க. உடனே ஐஸ்வர்யா கிட்ட வந்து இப்ப வந்து மகா அக்கா யாரு என்ன சொன்னா என்ன, இந்த வீட்டுல இருக்கவங்க உங்களை அப்படி நினைப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து ராஜலட்சுமி, இங்க பாரு, இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிசை கொடுக்க போற நீ, உன்னை பத்தி யாராவது ஏதாவது தப்பா நினைப்பாங்களா, நீ ஏமா இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்க, இப்ப குழந்தை பிறக்கிற நேரம் இதுல நல்ல விஷயத்த மட்டும் தான் நினைக்கணும், நல்ல விஷயத்த மட்டும் தான் கேட்கணும். கௌதம் இப்ப வேணும்னா அவன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி இருக்கலாம், கண்டிப்பா உன்னுடைய அன்பு பாசமும் குழந்தையோட அரவணைப்பு எல்லாமே சேர்ந்து அவனுடைய மனசை நல்லபடியா மாத்திடும், நீ இதை நினைச்செல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஐஸ்வர்யாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா நினைச்சபடியும் வீட்டுல இருக்கவங்க நினைச்சபடியும் கௌதமோட மனசு மாறி ஐஸ்வர்யா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவாங்களா இல்ல சித்ரா தேவி அதையும் கெடுத்து விடுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.